நீங்க யாரோட ஃபேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பஸ் கண்டக்டர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்ன பதில் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு.
ஏய்,
அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் வந்து actress sivaranjani அவங்களுடைய ஃபேன் அப்படின்னு சொன்னாங்க.
வெண்ணிலவு கொதிப்பதென்ன?
உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாதா? சரி, நம்ம பஸ்ல வந்து அவங்களுடைய Playlist தான் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல ஏறி உக்காந்தோம்.
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா,
அந்த பஸ்ல கேட்குற டெம்ப்ளேட்ல இருக்கிற பாடல்கள் இருக்கும் இல்லையா, அதுல ஒன் ஆஃப் the best சாங்னு சொல்லலாம்.
உருகுன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
உட்கார்ந்த உடனே அவங்க பாடல்கள் இருக்கிற Playlist தான் அந்த கண்டக்டர் போட்டாங்க.
மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி.
அடுத்து என்ன பாட்டு வரும்னு சொல்லி நம்ம சஸ்பென்ஸா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப மெதுவா அப்படியே ஒரு காதல் பாட்டு.
methuva thanthi adichane எம் மச்சானே,
என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு?
எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
இந்த Playlist ல பிளே பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ஒரு பாட்டு தேடி கண்டுபிடிச்சேன். அது வந்து இந்த பாட்டு தான்.
பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து.
நான் இது ரொம்ப கேட்டே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன படம், இந்த ஆல்பம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த பாட்டெல்லாம் ரீவிசிட் பண்றேன்.
ஆஹா போட்டது மாறாப்பு தேடி பார்த்து.
உன்னை தொட்ட தென்றல் அப்படின்ற பாட்டுலாம் வந்து படம் பார்க்கும்போது நமக்கு அந்த பாட்டு ஃபீல் ரொம்ப இருக்கும். அந்த பிரைவேட் பஸ்ல போறப்ப அது கேட்கிற சுகமே வேற மாதிரிங்க.
உன்னை தொட்ட தென்றல் இன்று என்னை தொட்டு சொன்னதொரு சேதி.
இந்த சாங்ஸ் எல்லாம் நமக்கு சொல்ற ஒரு விஷயம் நமக்கு ஒரு மாதிரி வந்து நமக்கு பழைய நினைவுகளை அழகா வருடி கொடுக்கும்.
ஒரு கோல கிளி சொன்னதே உண்மையோ?
கொஞ்ச நேரத்துல அந்த பிரைவேட் பஸ் என் கண்ணுக்கு வந்து ஒரு ஃபிளைட் பறக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பாடல்கள் நம்மளை எங்கேயோ கொண்டு போயிடுச்சுங்க.
பாட்டுக்குள்ளே பாட்டிருக்கு.
இவங்களுடைய சாங்ஸ் வச்சு ஸ்பாட்டிஃபைல ஸ்பெஷலா ஒரு Playlist போட்டிருக்கேன்.
வானவில் நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன்.
உங்களுக்கு அந்த Playlist வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல அந்த பிளேலிஸ்டோடைய லிங்கை கொடுக்குறேன், சேவ் பண்ணிக்கோங்க.
கன்னி பொன்னிது ரொம்ப சின்னது.
நீங்க பிரைவேட் பஸ்ல கேட்க விரும்புற பாடல்கள் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
methuva thanthi adichane ஓ மச்சானே.